அத இந்திரநாம்னா பரமாத்மானம் நிர்பயத்துவம் பிரார்த்தயதே. சாமவேத மந்திரம் வந்து 274வது மந்திரம். ரொம்ப ரொம்ப அருமையான மந்திரம். இந்த மந்திரம் ஆக்சுவலாக வந்து தினசரி நம்ம தினசரி அக்னிஹோத்திரத்தில் வந்து எங்கள் குருநாதருடைய சிஷ்யர்கள் யார் இருக்காங்களோ அவங்க வந்து தினசரி அக்னிஹோத்திரத்தில் இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணை பண்ணி ஆகுதி போடுவாங்க. ஓம் யதா இந்திர பயாமஹே ததோ நோ அபயம் கிருதி மகவன் சக்தி தவ தன்ன ஊதயே வித்விஷோ விம்ருதோ ஜஹி ஸ்வாஹா. ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். என்னுடைய வாய்ஸ் வந்து நிறைய பேர் நேற்றுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, உங்கள் வாய்ஸ் வந்து ஏஐ வாய்ஸாக இருக்குது, ஒரிஜினல் வாய்ஸ் வர மாட்டேங்குதுன்னு. அப்படி வந்ததுன்னா உங்களுக்கு ஏஐ வாய்ஸ் வந்ததுன்னா யூடியூப்பில் வந்து நீங்கள் பார்க்குற ஸ்க்ரீனில் மேலே செட்டிங்ஸ் இருக்கும், இல்லாட்டி 3 டாட் இருக்கும், அதில் கிளிக் பண்ணி வாய்ஸில் போய் ஒரிஜினலில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ என்னுடைய வாய்ஸ் வரும். இன்னொரு ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, நான் சொல்கிற மந்திரங்களை வந்து ஏஐயோட கம்பேர் பண்ணி இதில் எப்படி இருக்குது இதில் எப்படி இருக்குன்னு கம்பேர் பண்ண வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா, ஏஐயில் வரக்கூடிய கம்பேரிசன் வந்து ரைட் கம்பேரிசன் இல்லை. கம்பேரிசன் உங்களுக்கு பண்ணோன்னா மகரிஷி தயானந்த், நான் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என்னுடைய ஆச்சாரியர் இல்லாட்டி மகரிஷி தயானந்தருடைய எக்ஸ்ப்ளனேஷன் தான். ஏஐயில் இருக்கிற எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் முக்கால்வாசி வந்து தயானந்தர் வராது. இன்ஃபேக்ட் நீங்கள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வெப்சைட்டில் நான் போய் பார்த்தேன். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ஹெரிட்டேஜ் வெப்சைட் இருக்குது. அதில் இருக்கிற 4 வேதங்களுடைய எக்ஸ்ப்ளனேஷன் அதில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சயன பாஷ்யம், கிரிஃபித் பாஷ்யம், இந்த மாதிரி பாஷ்யங்கள் தான் இருக்குது. ஸோ ஏஐயில் உங்களுக்கு மோஸ்ட்டாக கரெக்டான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் வராது. வந்ததுன்னா பை லக்கு தான். அதுதான். அதனால் ஏஐயோடு கம்பேர் பண்ணாதீங்க. ஒரு சின்ன பிரார்த்தனை உங்களோட. ஸோ இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா பயாமஹே, வாழ்க்கையில் வந்து ரொம்ப அதிக காலம் நம்ம வந்து பயத்தில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். நமக்கே தெரியாமல் உள்ளுக்குள்ள பயம் இருக்கும். என்னுடைய புருஷன் இறந்துட்டா என்ன பண்ணுவோம்? சில பேருக்கு வந்து ஒருத்தங்களோட கொஞ்ச நாள் முன்னாடி பேசியிருந்தேன். அவங்க சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஜோசியரை பார்த்தேன். ஜோசியர் என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு குழந்தை பிறந்தா உன்னுடைய கணவன் இறந்துருவார். அதனால எனக்கு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு கூட ஒரு தயக்கம் இருக்குது. திருமணமான பிறகு உனக்கு சப்போஸ் குழந்தை பிறந்தா உன்னுடைய கணவன் இறந்துருவாருன்னு சொல்லிட்டு ஜோசியக்காரன் சொல்லிட்டானாம். இந்த மாதிரி பயம் இருக்கும் நம்ம வாழ்க்கையில். இது ஒரு பயம். சில பேருக்கு இருட்டை பார்த்தா பயம். எனக்கு ரொம்ப பயம், இருட்டுனா ரொம்ப ரொம்ப பயம். எப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், ஈவன் வேதத்தில் வந்தது பிறகு கூட இருட்டுனா ரொம்ப பயம். ஏன்னா சின்ன வயசில் வந்து நான் ஸ்கூல் படிக்கிற வயசில் வந்து இந்த பேய் இருக்குது இதெல்லாம் கலப்பி விட்டாங்க. பேய் இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சாலும் இருட்டுனா ரொம்ப பயம். இப்போ பயம் இல்லை, முன்னாடி பயம் இருந்தது.
குருநாதர் ஒரு தடவை சொன்னார், இருட்டை பார்த்து நீ ஏன் பயப்படுறேன்னா, இருட்டை பார்த்து ஆக்சுவலாக நீ பயப்படல, இருட்டில் யாராவது இருக்காங்களோ அப்படிங்கிற சிந்தனையில் தான் பயப்படுற. ஸோ அதை இக்னோர் பண்ணிவிடு. நம்ம வந்து இருட்டான அறையில் நீ உட்கார்ந்துருக்கும்போது டொக்குன்னு சத்தம் கேட்கும், ஏதாவது கதவு மூடுற சத்தம் கேட்கும், காத்தாடுறதுல காற்று வந்து இடித்து கதவுல டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்கும். இதை நினச்சி பயப்படாத. காரணம் இல்லாமல் காரியம் நடப்பதில்லை. சத்தம் கேட்கறது ஒரு காரியம். என்ன காரணம்? ஏதாவது காற்று அடிச்சிருக்கும், இல்லாட்டி எலி இருக்கும், இல்லை பல்லி இருக்கும், ஏதாவது ஓடும், அதில் சவுண்டு வரும். நீ பயப்படாத, தைரியமா இரு அப்படிங்கிற விஷயத்தை குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். ஸோ பயம், இது ஒரு பயம், அது ஒரு பயம். சீக்கிரமாக செத்துட்டா என்ன பண்ணுறது பயம். ஃப்ளைட்டில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் இப்போ ஃப்ளைட்டு போகிறேன், ஜப்பான் கிளம்பி போகிறேன், ஜப்பானில் போகிற ஃப்ளைட் வந்து விழுந்துருச்சுன்னா என்ன ஆகும், என்னுடைய குழந்தைகளுக்கு என்ன ஆகும், என்னுடைய மனைவிக்கு என்ன ஆகும், அப்படி ஒரு பயம் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து நான் என்னுடைய மனைவி போயிட்டா நான் என்ன பண்ணுறதுன்னு பயம் இருக்கும். நம்ம சாகிறதுங்கிறது நம்ம சாக போகிறோம், இல்லாட்டி நம்மளுடைய கணவனோ மனைவியோ எல்லாரும் ஒரு நாள் செத்து தான் ஆகணும். அம்மா அப்பா எல்லாரும் ஒரு நாள் போய் தான் ஆகணும். யதார்த்தத்தை நம்ம ஏற்றுக்கணும். யதார்த்தத்தை நம்ம ஏற்றுண்டா பயம் வாழ்க்கையில் போயிடும். அந்த யதார்த்த உண்மையை ஏற்றுக்கிறதுக்கு வேத அத்தியனம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சமயத்தில் வந்து பயம் எப்படி வரும்னா, ஸ்கூல் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஸ்பீக்கிங்க்கு பயம் வரும். சில சில பசங்களை போய் ஸ்டேஜில் போய் பாட்டு பாடுறா அப்படின்னு சொன்னால் பயப்படுவாங்க. நல்லா பாடுவாங்க, ஸ்டேஜில் போய் பாடுறதுக்கு பயம். நல்லா பேசுவாங்க, ஸ்டேஜில் போய் பேசுறதுக்கு பயம். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்பொழுது ப்ரெசன்டேஷன் கொடுனா நல்லா பண்ணுவான், ஆனால் ப்ரெசன்டேஷன் கொடுக்கறது பயம். பல விதமான பயங்கள் வாழ்க்கையில். ஸோ இறைவன் இந்த மந்திரத்தில் சொல்கிறாரு, யதா இந்திர பயாமஹே, நீ எதெல்லாம் பார்த்து பயப்படுறியோ அதெல்லாம் லிஸ்ட் பண்ணு. நம்மளுடைய பயங்கள் எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணணும். இருட்டை பார்த்து பயம், பேய் இருக்குமோன்னு பயம், சீக்கிரம் செத்துருமோன்னு பயம், வேலை போயிடுமோ பயம், என்னுடைய பேங்க்கில் இருக்கிற பணம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, 50 லட்ச ரூபா சேர்த்து வச்சுருக்கேன் பேங்க்கில், எஃப்டி போட்டு ஆர்டி போட்டு நல்லா பண்ணி வச்சுருக்கேன், 50 லட்ச ரூபா வச்சுருக்கேன். திடீர்னு பேங்க் திவால் ஆகிட்டா என்ன பண்ணுறது, இல்லாட்டி திடீர்னு ஹேக்கர் வந்து என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நம்ம யோசிச்சு யோசிச்சு பயப்படுவோம். இந்த பயம் எல்லாமே நமக்கு என்ன பண்ணும், நம்பர் 1 துக்கத்தை கொடுக்கும். நம்பர் 2 வந்து நம்மளுடைய அந்த தியானத்தை கலைச்சிரும். தியானம் பண்ண கூடாது நம்மளுடைய பயம். ஸோ அதனால் வந்து யதா இந்திர பயாமஹே, இறைவன் என்ன சொல்றாரு, உனக்கு பயம், நீ வந்து ஜீவாத்மா, உனக்கு வந்து பயம் ஏற்படுறதுல காரணம் என்னன்னா இறைவனுடைய பக்தி இல்லை. உண்மையான காரணம், பயத்திற்கான உண்மையான காரணம் இறைவனுடைய உண்மையான பக்தி இல்லை, சரணாகதி இல்லை. ஸோ அதான் குருநாதர் சொல்லுவார், யோகிக்கு எப்பொழுதுமே பயம் இருக்காது. யோகி வந்து இறைவனை பார்த்து பயப்படுவார். அதனால தான் ஒரு யோகி வந்து எந்த தப்பும் எப்பொழுதுமே செய்ய மாட்டார். இறைவன் இருக்காருன்னு பயம் இருக்கும் யோகிக்கு. ஆனால் மற்றபடி யோகிக்கு எந்த பயமுமே கிடையாது. இறைவனை தவிர யோகி யாருக்கும் பயப்பட மாட்டார்.
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இறைவனுக்கு பரிபூர்ணமாக சரணாகதி ஆகிட்டா, இறைவன் அந்த மந்திரத்தில், இந்த மந்திரத்தில் சொல்கிறார், யதா இந்திர பயாமஹே ததோ நோ அபயம் கிருதி. ஹே பரமாத்மா, நாங்கள் எதெல்லாம் இந்திர பரமாத்மா, இந்திரன்ட்ட வேண்டுறோம். இந்திரங்கிறது வந்து ஒரு தேவதை இல்லை, வானத்தில் இருக்கிற தேவதை. இந்திரனா பரமாத்மா, சர்வசக்திமான். இந்த மந்திரத்தில் இந்திரத்தோட சத்ரு விதாரக், சத்ருக்களை அழிக்கும் பரமாத்மா, சர்வசக்திமான் பரமாத்மா, ஐஸ்வர்யவான் பரமாத்மாக்கு இந்திரன்னு பேர். ஹே இறைவா, நீ வந்து சத்ருக்களை நாசம் செய்யக்கூடியவன். நம்மளுடைய சத்ருக்கள் யாரு? வெளியில நான் இன்னைக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வெளியில இருக்கிற சத்ருக்கள் ரொம்ப கம்மி, நமக்குள்ள இருக்கிற சத்ருக்கள் ரொம்ப அதிகம். அவித்யா நம்மளுடைய பெரிய சத்ரு. நமக்குள்ளதான் எல்லா பயங்கள், எல்லா சத்ருக்கள் இருக்கு. ஸோ இறைவன் அதை நாசமாக்குபவன். யதா இந்திர பயாமஹே, யதஹ பயாமஹே, எதெல்லாம் பார்த்து நான் பயப்படுறேனோ, எதெல்லாம் பார்த்து நாங்கள் பயப்படுறோமோ, எங்கள் ஃபேமிலியில் வந்து நிறைய விஷயங்களுக்காக நாங்கள் பயப்படுறோம். வெளில போகிறதுக்கு கூட சில பேர் பயப்படுவாங்க. வெளில போய் தண்ணி குடிச்சிட்டு தெரியாமல் தண்ணி குடிச்சிருவாங்க, தாகத்தில் பயம் வரும். ஐயோ இதில் இதை குடிச்சிட்டேன் டைஃபாய்டு வருமா, இது வருமா, அது வருமான்னு பயப்படுவாங்க. நிறைய விஷயங்களுக்கு நம்ம பயப்படுவோம். ஸோ இதற்கான மெயின் காரணம் என்ன? நமக்கு இறைவன் மேலே பரிபூர்ண பக்தி இல்லை, நம்மளுடைய ஆத்ம சமர்ப்பணம் இல்லாதனால தான் இந்த விஷயம். அதான் இறைவன் சொல்கிறாரு, ததஹ நஹ அபயம் கிருதி. எதெல்லாம் பார்த்து நான் பயப்படுறேனோ அதிலிருந்து எனக்கு அபயம், என்ன எல்லா பயத்திலிருந்து என்ன வெளியில கொண்டு வந்து ஹே பரமாத்மா. மகவன் சக்தி தவு தந்த் நஹ ஊத்தையே. சக்தினா வந்து மகவன் சக்தி, என்னை வந்து சக்திசாலியாக மாத்திரு, என்னை வந்து புத்திசாலியாக மாத்திரு. இப்போ நான் இருட்டை பார்த்து இப்போ பயப்படுறதில்லை. இப்போ இந்த அறை வந்து இப்போ நான் லைட் அணைச்சேன்னா கும் இருட்டாயிடும், கும் இருட்டாயிடும். இந்த அறையில் தான் உட்காந்து இப்போ தியானம் பண்ண பிறகு நான் வீடியோ பண்ணுறேன். ஸோ கும் இருட்டு இருக்கும்பொழுது எனக்கு இப்போல்லாம் பயம் கிடையாது, இருட்டில் பயம் இல்லை. இறைவனுடைய நம்பிக்கை, இறைவனுடைய சரணாகதி. அதே மாதிரி நிறையா விஷயங்களில் பயம் போயிடுது, சில விஷயங்கள்ல இன்னும் பயம் இருக்குது. சில பேருக்கு பயம் வரும், என்னுடைய பிரம்மச்சாரியத்தை நான் கடைப்பிடிக்காமல் போயிடுமோ அப்படின்னு பயம் வரும் சில பேருக்கு. யார் வந்து இந்த உபாசகனாக இருக்காங்களோ, யார் வந்து இந்த மார்க்கத்தில் வந்து முன்னேறுறாங்களோ, சில பேருக்கு பயம் இருக்கும், என்னுடைய நான் செய்கிற தவம் வீணாக போயிடுச்சுன்னா என்ன ஆகும், அப்படி ஒரு பயம் இருக்கும் சில பேருக்கு. ஸோ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, ஹே இறைவா, நான் உன்னுடைய சரணத்துக்கு வரேன். யதா இந்திர பயாம, ஹே இந்திர பரமேஸ்வரா, என்னை வந்து சக்திசாலியாக மாற்றிடு, என்னை புத்திசாலியாக மாற்றிடு, என்னுடைய புத்தியில் கூர்மையை கொடு. பேய் கிடையாது, பிசாசு கிடையாது, இதெல்லாம் என்னுடைய மனசில் வந்து ஆழ்ந்த அந்த நம்பிக்கை வரணும். அதன் மூலமாக எனக்கு பயம் போக வேண்டும்.
ஸோ இறைவன் சொல்கிறாரு, தவ தன் நக ஊத்தையே, ஊத்தையனா ரக்ஷா, காக்கர். நம்ம கந்தசஷ்டி கவசத்தில் பாடுறோம் பாருங்களேன், காக்கா காக்கா கனகவேல் காக்கா. கனகவேல் வந்து நம்மளை காக்காது. இறைவன் சொல்கிறாரு, நீ வந்து அக்னியில் ஆகுத்தி போடும் பொழுது, இறைவன் மேலே சமர்ப்பணம் பண்ணும் பொழுது, நாம ஜபம் செய்யும் பொழுது, வேதத்தை அத்தியனம் செய்யும் பொழுது, வேதத்தை எவ்வளோ ஜாஸ்தி நம்ம கேட்குறோமோ, எவ்வளோ ஜாஸ்தி வேத ஞானத்தை கற்றுக்கிறோமோ, எவ்வளோ ஜாஸ்தி நம்ம வேதத்தின் மேலே சிந்தனை வச்சுக்கிறோமோ, அவ்வளோ ஜாஸ்தி நமக்கு ஊத்தை ரக்ஷா, நமக்கு காப்பு கிடைக்கும், நமக்கு இறைவனுடைய காப்பு. கர்ணன் வந்து மகாபாரதம் படிச்சிங்கன்னா கர்ணனுடைய உடம்புல கவச குண்டலம்லாம் கிடையாது. அவனுடைய கவச குண்டலம் ஒன்றே ஒன்று தான், அவன் செய்த தினசரி ஹோமம். அதில் சில சாப்டர்ஸில் வரும். காலையில் 6 மணிக்கு கர்ணன் வந்து காலையில் 6 மணிக்கு யாகம் செய்ய ஆரம்பிக்கிறான். சாயங்காலம் 6 மணி ஆகிடுது, மறந்துடுறான். நான் சாப்பிடணும், நான் தூங்கணும், நான் எதுவுமே குளிச்சுட்டு உட்காடுறான், நான் சாப்பிடணும், எனக்கு பசி எடுக்குதுன்னு கூட மறந்துடுறான். அவ்வளோ ஆழ்ந்த இதோட இறைவன் நம்பிக்கையோட ஆவுத்தி போடுறான். ஸோ அந்த ஆவுத்தி, அந்த இறைவன் மேலே இருந்த பக்தி வந்து அவன் மேலே கவச குண்டலமாக மாறிடுது, அவனுடைய கவச ரக்ஷா கவசம் ஆயிடுது. ஸோ இதுதான் வந்து ஊத்தையே. ஸோ அப்போ என்ன சொல்கிறாரு பரமாத்மா, நீ வந்து எங்கிட்ட நீ கேளு, நீ வந்து அபயத்துக்காக நம்ம எங்கெல்லாம் போகிறோம், எனக்கு இந்த பயம் இருக்குது, நான் போய் அங்கே போய் கையில் காசிக்கு போய் கயிறு கட்டிக்கிறேன், அந்த கோயிலில் போய் மந்திரிச்சிட்டு கயிறு கட்டிக்கிறேன், இதெல்லாம் நம்ம பண்ணுறோம்ல, அதெல்லாம் தேவையில்லை. இறைவன் சொல்கிறாரு, எங்கிட்ட வா, என்னுடைய ஹோமத்தை பண்ணு, எங்கிட்ட சரணாகதி ஆடு. அதே மாதிரி த்விஷஹ வீஜஹி, யாரெல்லாம் நம்ம மேலே துவேஷம் வச்சுருக்காங்களோ, நம்ம தூய்மையாக இருக்கோம், நம்ம யார் மேலேயும் நமக்கு எந்த விதமான கெட்ட சிந்தனை இல்லை, யார் மேலேயும், நம்ம எல்லாருக்கும் நல்லது நடக்கிறோம். அப்படி இருந்தாலும் நம்ம மேலே நிறையா பேர் துவேஷ பாவனை வச்சுப்பாங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னேற்றத்தை பார்த்து அவங்களுக்கு பொறாமை. நம்ம முன்னேறுறோம் லைஃப்பில், நம்ம நல்லா இருக்கோம், நம்ம சில பேர் நல்லா அறிவாளியாக இருக்காங்க, சில பேர் முன்னேறுறாங்க, அவங்கள பார்த்து மற்ற ஆளுங்க துவேஷம் பண்ணுவாங்க, ஹேட் பண்ணுவாங்க, மனசுக்குள்ளே வந்து அவங்களுக்கு வெறுப்பு வரும், வெறுப்பு இருக்கும். ஸோ அதை சொல்கிறாரு இறைவன்ட்டு நம்ம என்ன வேண்டுறோம், இந்த மாதிரி என் மேலே யார் வெறுப்பு வச்சிருந்தாலும் அந்த வெறுப்பை வந்து அழித்து விடு. அதே மாதிரி நமக்குள்ளேயும் அந்த வெறுப்பு பாவனை இருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேரை பார்த்தா நமக்கு பிடிக்காது, என்னன்னு தெரியாது, ரீசனே தெரியாது, எனக்கு அவங்கள பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி பாவனையே பரமாத்மா, இந்த மாதிரி பாவனை எனக்கு வேண்டாம், அவனோ அவளோ என்ன தப்பு பண்ண, எனக்கு ஏன் அவனை பிடிக்கல, ஏன் அவளை பிடிக்கல, அந்த பாவனையை நீ அழிச்சிருஹே பரமாத்மா, நானும் முயற்சி பண்ணுறேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு பரமாத்மா. நம்ம முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணாமல் வெறும்னு ஆவத்தி போட்டால் இந்த மந்திரம் ஒர்க் ஆகாது. ஸோ அது மாதிரி இல்லாமல் மிருதக மிருதக, மிருதகனா வந்து ஹிம்சா, ஹிம்சை. நம்ம மேலே வந்து யாருக்காவது ஹிம்சை பாவனை இருந்தால், ஹே இறைவா என்னை காப்பாற்று, நான் வழியில் நடந்து போயிட்டே இருக்கேன், எவனோ ஒருத்தன் கத்தி எடுத்துன்னு வந்து போடுறான் பின்னாடிலேருந்து, அவன் ஹிம்சா பாவனை, அவனுக்கு என் மேலே வெறுப்பு, ஹே பரமாத்மா என்னை காப்பாற்று, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்னை காப்பாற்று. அதே மாதிரி யுத்தத்துலேருந்து காப்பாற்று. வீஜஹி, மிருதகனா வந்து யுத்தம், ரெண்டு பேருக்கு நடந்தாலும் யுத்தம் தான். சில பேர் ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை நடக்கும், அதுவும் யுத்தம் தான். நாட்டுக்கு நடுவுலையும் யுத்தம் நடக்கும், அதில் நம்ம மாட்டின்றோம். சில பேர் யுத்த விதிப்படி காமன் பப்ளிக் யுத்தத்தில் ஈடுபடக்கூடாது. மகாபாரதம்லாம் பார்த்தீங்கன்னா காமன் பப்ளிக் எஃபெக்ட் ஆகாது. ரெண்டு சேனைக்கு நடுவில் வந்து ரெண்டு ஆர்மிக்கு நடுவில் சண்டை நடக்கும், ஆனால் காமன் பப்ளிக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி என்ன ஆறு, காமன் பப்ளிக் மேலே மிசைல் போடுறான், காமன் பப்ளிக் மேலே பாம்பு போடுறான். இது வந்து யுத்தத்துடைய விதிக்கு அப்பாற்பட்டது. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் குருநாதர் சொல்லுவார், அந்த மாதிரி நடக்கிற சுச்சுவேஷன்லையும் நீ இறைவனுடைய சரணத்தில் இருந்தனா உன் மேலே பாம்பு விழாது, நீ எங்கே இருக்கியோ அந்த இடத்துல பாம்பு விழாது, ஏன்னா இறைவன் உன்னை ரட்சித்து காப்பார். ஸோ மிருதகனா இந்த மாதிரி யுத்தத்திலிருந்து, ஹிம்சாலிருந்து, யாரை வந்து பிளேடு போட்டு போயிடுறான், ஸோ இந்த மாதிரி ஹிம்சையிலிருந்து வீஜஹி, அந்த அந்த ஹிம்சையை வந்து அழிச்சிருஹே பரமாத்மா அப்படிங்கிற பிரார்த்தனை. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். நமக்கு வந்து அபய பிரதானம் பண்ணக்கூடிய மந்திரம். இறைவனுடைய சரணாகதியில் நம்ம போனால் வந்து இறைவன் சொல்றாரு, எங்கிட்ட நீ வந்து பிரார்த்தனை பண்ணு, எங்கிட்ட வந்து நீ சரண்டரா, எங்கிட்ட நீ சரண்டரானா உன்னுடைய அபயதானம், உனக்கு நான் அபயதானம் அளிக்கிறேன், உன்னை நான் காக்கிறேன். ஊத்தையினா ரக்ஷா, காக்கிறது. இறைவன் சொல்றாரு நான் உன்னை காக்கிறேன். ஒரே ஒரு கண்டிஷன் தான். இறைவன் வேதத்தில் என்ன சொல்றாரு, நீ வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணாத. நம்மளே ஃப்ராடாயிண்டு நம்ம வந்து இறைவிட்ட ஹே இறைவா என்னை வந்து எனக்கு அபயதானம் கொடு அப்படின்னு நம்ம வேணும்னா அதை பலிக்காது. நம்ம ஃப்ராடாக இருக்கக்கூடாது, நம்ம நல்ல மனுஷனாக இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும், எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு யார் மேலேயும் நம்ம துவேஷம் பண்ணக்கூடாது. நம்ம போய் மற்றவங்க மேலே பிளேடு போடக்கூடாது. நம்ம பிளேடு போடுற ஆளாக இருந்தால் நம்ம மேலே பின்னாடி கத்தி தான் வரும். ஸோ அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இறைவனுடைய சட்டத்திட்டங்களுக்கு உள்ளே வந்து நம்ம நடந்தால் இறைவன் நமக்கு ரக்ஷா பண்ணுவார். எவ்வளோ முடிஞ்ச, அதாவது வந்து இறைவனுடைய ரக்ஷா வந்து குருநாதர் சொல்லுவார், குருநாதருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய சிஷ்யர்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவார். எந்த எக்ஸ்டெண்ட் இருக்குன்னா, ஒரு தடவை அந்த பிளெயின் ஆக்சிடென்ட்ல இருந்தால் பிளேன் வந்து 100% ஆக்சிடென்ட்டு. ஆனால் குருநாதருடைய ரெண்டு சிஷ்யர்கள் மட்டும் அந்த உள்ளுக்குள்ளே இருந்தாங்க. அந்த குருநாதர் சொல்கிறாரு, ஏன் ரெண்டு சிஷ்யங்களும் அந்த ஃப்ளைட்டில் இருக்கான், அந்த ஆர்மி ஃப்ளைட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பாருங்களேன், லே லடாக் பகுதிக்கு போகிறான். ஏறி போகும்பொழுது அந்த ரெண்டு சிஷ்யர்கள் வந்து அந்த ஃப்ளைட்டில் வந்து 6-7 பேர் இருக்காங்க ஆர்மி பர்சனல். இவங்க ரெண்டு பேரும் குருநாதருடைய சிஷ்யர். அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறான் பைலட்டு, இந்த மாதிரி ஃப்ளைட்டில் இன்ஜின் இதாகிடுச்சு, நம்ம பழைப்போமா தெரியாது, நான் ட்ரை பண்ணுறேன், நான் ரிட்டர்ன் போகிறேன், எங்கேருந்து வந்தோமோ அங்கே நான் ரிட்டர்ன் போகிறேன், 90% சான்ஸ் நம்ம தப்பிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க உள்ளுக்குள்ளே. ஸோ அப்போ அந்த குருநாதருடைய ரெண்டு ஆர்மி, அவங்களும் ஆர்மி தான், அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, இப்போ என்ன ஆறுது, சரி கண்ணை மூடி நம்ம குருநாதருடைய தியானத்தில் இருப்போம், நம்ம தான் போக போகிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கண்ணை மூடி தியானத்தில் இருக்காங்க. இப்போ உள்ளுக்குள்ளே இருந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீலிங், குருநாதர் எங்கிட்ட இருக்காருங்க, எனக்கு ஒன்றும் நடக்காதுங்கிற மாதிரி ஃபீலிங் அவங்க சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, 10% தான் சான்ஸ் இருக்குன்னு சொன்னாலும் என் மனசுக்குள்ளே என்ன தோன்றதுன்னா நம்ம பொழைச்சிருவோம், நம்ம ஃப்ளைட் ஒழுங்காக லேண்ட் ஆகிடும். ஸோ ரெண்டு பேரும் இல்லை எல்லாருமே பொழைச்சிடுறாங்க, ஃப்ளைட் ஒழுங்காக லேண்ட் ஆகிடும். ஸோ இது வந்து எங்கள் குருநாதருடைய மகிமையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லலை, இது வந்து வேத வழியில் அவங்க ரெண்டு பேரும் குருநாதருடைய சிஷ்யர்கள், ரெண்டு பேரும் வேதத்தை கடைப்பிடிப்பவர்கள். இன்னும் இருக்காங்க உயிரோட, 80 வயசு 85 வயசு ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ அதான் வந்து குருநாதர் இந்த மந்திரத்தில் வந்து இறைவன் சொல்றாரு, நீ வந்து ஒழுங்கா வேதத்தை கடைபிடித்தாய் என்றால் உனக்கு எப்பொழுதுமே ரக்ஷா 100% கேரண்டி. இறைவனுடைய காப்பு எப்படின்னா Z+ செக்யூரிட்டிலாம் பண்ண முடியாத அந்த ரக்ஷாவை வந்து இறைவன் பண்ணுவார். இன்னைக்கு Z+ security இருக்கிற அந்த மினிஸ்டரே வந்து பாம்பு வச்சு அடிச்சிடறான், இல்லாட்டி புல்லட்டால் அடிச்சிடறான். அந்த மாதிரி செக்யூரிட்டிலாம் நமக்கு ஒன்றும் வேலை செய்யாது. இறைவனுடைய காப்பு இருந்தால் அந்த செக்யூரிட்டியில் அதை விட அதிகமான செக்யூரிட்டி நமக்கு கேரண்டி. வாழ்க்கையில் நம்மளுடைய பணம் எங்கேயும் தொலைஞ்சு போகாது. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு பயம் இருக்காது. ஏன்னா நமக்கு இறைவன் மேலே பரிபூர்ண நம்பிக்கை. எந்த மனுஷனுக்கு இறைவன் மேலே பரிபூர்ண நம்பிக்கை இருக்கு, எந்த மனுஷன் இறைவன் குருநாதர் மேலே பரிபூர்ணமாக சரணாகதி ஆயிட்டானோ அவனுக்கு வாழ்க்கையில பயம் இருக்காது. எந்த ஸ்டேஜ்லையும் மனைவி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கா, மனைவியோ கணவனோ ஹாஸ்பிட்டலில், சின்ன வயசு தான், சாகக்கூடிய வயசு இல்லை, ஹாஸ்பிட்டலில் வந்து ஆல்மோஸ்ட் டெட்டுன்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ், இன்னும் 1 or 2 டேஸில் போயிடுவாங்க. அப்போ கூட மனசுக்குள்ளே பயம் வராது. நமக்கு இறைவன் மேலே பரிபூர்ண நம்பிக்கை இருக்கும். ஹே இறைவா, ஓகே என்னுடைய மனைவி போராளா போட்டோம், அது உன்னுடைய இச்சை, நீ தான் கர்மத்திற்கான பலன். அந்த அளவுக்கு நம்பிக்கை இறைவன் மேலே. இறைவன் மேலே சந்தேகம் வராது. நம்ம வந்து சாமான்யமாக இருந்தால் என்ன பண்ணுவோம், மனைவி வந்து படுத்த படுக்கையாக இருக்க ஹாஸ்பிட்டல், இல்லாட்டி கணவன் இருக்கான். ஸோ நம்ம சாமானிய மனுஷன் என்ன பண்ணுவான், இறைவனை திட்டுவோம். நம்ம, நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன், என் மனைவி என்ன செஞ்சா, என் மனைவி எவ்வளோ நல்லவ, அவள் என்னெல்லாம் கர்மம் பண்ணியிருக்கா, எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா, நீ இந்த மாதிரி பண்ணுறேன்னு நம்ம இறைவனை திட்டுவோம். ஆனால் வேதத்தில் இருக்கிறவன் வந்து இறைவனை திட்ட மாட்டான். அவனுக்கு இறைவன் மேலே, குருநாதர் மேலே பரிபூர்ண சரணாகதி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் நமக்கு 100% ரக்ஷாங்கிறது தான் இதோடைய தாத்பரியம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போ பயம் வருதோ இந்த மந்திரத்தை வந்து நான் திருப்பியும் உச்சாரணம் பண்ணுறேன் கேளுங்க. ஓம் யதா இந்திர பயாமஹே ததோனோ அபயம் கிருதி.
மகவஞ்சக்தி தவு தன்ன ஊதயே வித்விஷோ விம்ருதோ ஜஹி ஸ்வாஹா. என்னுடைய பழைய ஹோம மந்திரங்கள் நான் தினசரி ஆவத்தி போடுறேன் பாருங்களேன், தினசரி அக்னிஹோத்திரம் பழைசு ஒரு வருஷம் முன்னாடி அப்லோட் பண்ணது பாருங்கள், அதில் இந்த மந்திரங்கள்லாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம், வாழ்க்கைக்கு தேவையான மந்திரம். இறைவன் மேலே சரணாகதி வச்சுக்கோங்க, பயத்திலேருந்து வெளில வந்துருங்க. நானும் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எனக்கும் இன்னும் லைஃப்பில் சில விஷயங்களுக்கு பயம் வரும். ஓஹோ இது பயம். இப்போ பயம் வரும்பொழுது எனக்கு மனசுக்குள்ளே தோணும், நீ எந்த இறைவனை இன்னும் முழுசாக நம்பலை, சந்தேகப்படுற, இறைவன் மேலே சந்தேகம் இருக்குது, குருநாதர் மேலே சந்தேகம் இருக்குது, அதனால தான் உனக்கு மனசுக்குள்ளே பயம் வருது அப்படின்னு வரும் எனக்கே மனசுக்குள்ளே. ஸோ நம்ம இன்னும் பர்ஃபெக்ட் ஆகணும், அந்த இறை பக்தி மேலே, இறைவனுடைய ஸ்வரூபத்து மேலே இன்னும் பர்ஃபெக்ட் ஆகணும். பர்ஃபெக்ட் ஆகிட்டோன்னா பயம் எல்லாம் போயிடும். பயம் எல்லாம் போயிட்டோம்னா நம்ம உட்காந்து தியானம் பண்ணுறோம்ல, தியானம் பண்ணும்பொழுது நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஐயோ நாளைக்கு காலை பாஸ் ப்ரெசன்டேஷன் அவன் என்ன பண்ணுவான், திட்டுவானா, நாளைக்கு வந்து கடை சரியாக வியாபாரம் ஆகலைன்னா என்ன ஆகும், நாளைக்கு நான் அங்கே போகணும், நாளைக்கு பஸ்ஸு கிடைக்கலன்னா என்ன ஆகும், ட்ரெயின் மிஸ் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும், ஃப்ளைட்டு மிஸ் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும், இந்த மாதிரி எந்த பயமுமே இருக்காது. நம்ம அப்படியே உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பித்தா அந்த தியானம் டைமில் நம்ம இறைவன் மேலே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இதனால தான் இந்த மாதிரி மந்திரங்கள் ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கு. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.